அனைவருக்கும் வணக்கம். TNPSC and TET Tamil இலக்கண பகுதி எண்பத்தி ஒன்றில் இன்று ஒலி வேறுபாடு அறிதல், இதில் ரகர ரகர வேறுபாடு அறிதல் படிக்க போகிறோம். இது வந்து பகுதி இரண்டாகும். பகுதி ஒன்றோட வீடியோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போது சின்னரா பெரியரா இந்த எழுத்துக்களுக்கான வேறுபாடு வந்து படிக்க போகிறோம். ஊறுதல், தவழ்தல், ஊறுதல், நீரில் ஊறுதல். பரி, இதற்கான பொருள் பார்த்திங்கன்னா குதிரை. பரி, இதுக்கு வந்து பிடுங்கு. அருகு, பக்கம். அருகு ஒரு வகை புல், அதாவது அருகம்புல் சொல்லும் இல்லைங்களா, அதான் வந்து அருகு, ஒரு வகை புல். மாரி, மழை. மாரி, வேறுபட்டு. கரத்தல், ஒலித்தல். கரத்தல், பால் கறத்தல். அடுத்து கருத்து, எண்ணம். கருத்து, கருமை நிறம். அடுத்து கரி, அடுப்புக்கரி, யானை, சான்று. இது வந்து மூன்று இந்த பொருள்களிலும் வரும், சரிங்களா? கரினா அடுப்பு கறியும் சொல்லலாம், யானை, சான்று இந்த பொருள்களில் வரும். அடுத்து கறி, இதுக்கு பார்த்திங்கன்னா காய்கறி, மிளகு. அடுத்து குறவர், இதுக்கு பார்த்திங்கன்னா பெரியோர், பெற்றோர், ஆசிரியர். அடுத்து இந்தரா குறவர், குறவர் மக்கள். அடுத்து தறி, அணி, அதாவது அணிதல். தறி, இந்த தறி பார்த்திங்கன்னா துண்டாக்கு, வெட்டு, அந்த மாதிரிலாம் ஒரு விறகு வந்து தரிச்சு கொடு, முள் தறி அப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதான் தறி, துண்டாக்கு. அடுத்து கூரை, வீட்டின் மேற்கூரை, கூரை, புத்தாடை. அடுத்து திரை, அலை, திரை சீலை. இந்த திரை பார்த்திங்கன்னா கப்பம். அடுத்து கோரல், வேண்டுதல், கோரல், கொல்லுதல். தெரு, வீதி, தெரு, அழி. துறவு, கிணறு, துறவு, சந்நியாசம். நரை, வெண்மயிர், வெள்ளமுடி, வெண்மயிர். நரை, இந்த நரைக்கு பார்த்திங்கன்னா தேன், மணம். அடுத்து பறத்தல், பரவுதல். பறத்தல் பார்த்திங்கன்னா வானத்தில் பறவை பறத்தல். அடுத்து நாரி, பெண், நாரி, நாற்றமெடுத்து. அடுத்து மரம், தாவர வகை. மரம் இருக்கு இல்லைங்களா, வேப்ப மரம், புளிய மரம், அதெல்லாம் வந்து மரம், அது வந்து ஒரு தாவர வகை. இந்த மரம் பார்த்திங்கன்னா பெரியரா மரம், வீரம், பாவம். அடுத்து விறகு, தந்திரம், விறகு, மரத்துண்டு. அடுத்து அலரி, அலரிப்பூ, அதாவது அலரி மரம், அலரிப்பூ. அடுத்து அலரி, இது பார்த்திங்கன்னா அழுது. அடுத்து பொறு, போர் செய், சண்டை செய். அடுத்து பொறு, இது பார்த்திங்கன்னா தாமதி, பொறுத்து கொள்ளுதல். அடுத்து பொறுப்பு, மலை, பொறுப்பு, கடமை.
அடுத்து பொறி, இது பார்த்திங்கன்னா நெற்பொறி, நெல்லில் வந்து பொறி இருக்குங்களா, நெற்பொறி. அடுத்தது பொறி பெரியரி பார்த்திங்கன்னா எழுத்து செதுக்குதல், அதாவது கல்வெட்டில் பொறிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதான் எழுத்து செதுக்குதல். அடுத்து பார்த்திங்கன்னா இயந்திரம். அடுத்து பறவை, கடல். பெரியரா பறவை பார்த்திங்கன்னா பரப்பன, அதாவது பறக்கும் தன்மையுடைய உயிரினங்கள். சின்னரா பறவை பார்த்திங்கன்னா கடல். பெரியரா பறவை வந்து பரப்பன, அதாவது பறக்கும் தன்மையுடைய உயிரினங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.